ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த உலகத்திலே எவற்றுடனும் ஒப்பிட முடியாத ஒரு ஒப்பற்ற உறவு தாங்க அம்மா. அம்மாவை பற்றி தான் இந்த கவிதை. இந்த கவிதை வரிகள் அனைத்தும் என்னுடைய அம்மாவிற்கு சமர்ப்பணம். ஆயிரம் கவி நான் சொன்னாலும் அம்மா நீ என் முதல் கவிதை. ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அம்மா நீ என் முதல் உறவு. அம்மா உன் தாலாட்டு நான் அன்பாய் கேட்ட முதல் பாட்டு. அம்மா உந்தன் சீராட்டு எனக்கு அழகாக கிடைத்த பாராட்டு. அம்மா உன் முகம்தான் நான் முதலில் பார்த்த ஓவியம். அம்மா உன் அன்புதான் நான் அழகாய் ரசித்த காவியம். தொட்டிலிலும் கட்டிலிலும் என்னை தொட்டு அணைத்து வளர்த்தவளே, எத்தனை மெத்தையில் படுத்தாலும் என் முதல் மெத்தையுன் மடிதானே. அம்மா உன் முத்தம் அதில் அடங்கியது என் மொத்தம். அம்மா உன் அரவணைப்பு அது என் முதல் பாதுகாப்பு. அம்மா உன் சேலை எனக்கு அன்பான சுகந்த சோலை. வியர்வை வாசம் இருந்தாலும் அயர்வை போக்கும் உன் வாசம். தாய்ப்பாலில் கலப்படமில்லை, தாயன்பிலும் கள்ளமில்லை. அம்மா உந்தன் உறவு மட்டும் என்னை அழவிடாமல் காக்கும் சிறகு. அம்மா உன் பெயர்தானே அழகான என் முதல் வார்த்தை. அம்மா உன் சிரிப்பு தானே நான் அதிசயித்த அழகு இசை. அம்மா எனும் மந்திரம் அகிலத்தையே இயக்கும் எந்திரம். தாய்மையை போற்றுவோம் சேய்மையின் கடமை உணர்வோடு. நன்றி.